யோபுவின் சரித்திரம் 42வது அதிகாரம் 7வது வசனம்.
கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடே பேசினபின் கர்த்தர் தேமானியனான எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை.
ஆண்டவராகிய தேவன் கர்த்தர் இங்கே என்ன சொல்லுகிறார்? என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. அப்படியானால் மனுஷர்களாகிய ஒவ்வொருவரும் தாங்கள் பேசக்கூடியதான பேச்சை, வார்த்தையை சர்வ வல்லமையுள்ள தேவன் கவனிக்கிறார் என்பது வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நீங்கள் எவைகளை பேசுகிறீர்களோ, யாரை குறித்து பேசுகிறீர்களோ, இவைகள் எல்லாமே தேவனுடைய கணக்கிலே இருக்கிறது. பாருங்கள், மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியதான நண்பர்கள் தன் நண்பனுக்கு ஒரு காரியம் என்று அறிந்த உடனேயே சாப்பிடாமலும் குடிக்காமலும் அவனை போன்று புழுதியிலே உட்கார்ந்திருந்தவர்கள். அப்படிப்பட்ட நண்பர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க முடியாது. இந்த காலத்திலும் அப்படிப்பட்ட நண்பர்கள் கிடைப்பார்களே என்றால் அது அரிதான ஒரு காரியம். ஒரு சுகமில்லை, இல்லை ஒரு கஷ்டம் என்று சொல்லும் போது கடமைக்காக வந்து சரி பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு போவார்களே தவிர, இவ்வளவு நெருக்கமாக துன்பத்தோடு தானும் துன்பத்தை எடுத்துக்கொண்டு பங்கெடுக்கக்கூடியதான ஒரு மனநிலை அநேகருக்கு இருக்காது. ஆனால் அப்படிப்பட்டதான அந்த நண்பர்களுடைய வார்த்தைகளை தேவன் கவனிக்கிறார். கவனித்து விட்டு சொல்லுகிறார், நீங்கள் என் தாசனாகிய யோபுவை போல். அந்த யோபுனுடைய நிலைமை இப்ப எப்படி இருக்கிறது? மிகவும் பரிதாபம். உலகத்திலே அந்த நேரத்திலே அவரை போல வேதனைக்குள்ளாய் இருக்கக்கூடிய நபர் யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்டதான ஒரு பாடுகள் உபத்திரவங்களுக்குட்பட்ட ஒரு நிலைமையில இருக்கக்கூடியதான அந்த மனுஷனை போல நீங்கள் பேசவில்லை என்று. ஏன் இதை இந்த இடத்திலே சொல்லுகிறேன்? அநேகருடைய வாயானது பல காரியங்களை பேசுகிறது, நிதானிக்காமலேயே பேசுகிறார்கள். தான் என்ன பேசுகிறேன் என்று அறியாமலேயே பேசுகிறார்கள். பேசுகிறது என்று சொல்வதை காட்டிலும் பிதற்றுகிறார்கள் வாய்க்கு வந்தபடி. ஆனால் ஒன்று மாத்திரம் புரிந்து கொள்ளவில்லை, அவை எல்லாமே தேவனுடைய கணக்கிலே இருக்கு, தேவன் நிச்சயமாகவே கேட்பார் என்று. தேவனை தூஷிக்கக்கூடிய ஜனங்கள் இருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே ஏதேனும் கஷ்டங்கள், நெருக்கங்கள், சோதனைகள், வேதனைகள், போராட்டங்கள், நோய், வியாதி இப்படிப்பட்டதான சம்பவங்கள் வரும்போது உடனேயே அந்த தேவனை தூஷிக்கிறவர்களா இருக்கிறார். பொதுவாட்டே கேட்கறது எப்படி, எங்களுக்கு ஏன் இந்த கஷ்டம், இல்லை எனக்கு ஏன் இந்த கஷ்டம்? தொடர்ந்து நிறைய பேர் இந்த காரியங்களை சொல்லதை கேட்டிருக்கு. வீட்டுல மரணம் வருது, புருஷன் இறந்து போகுது அல்லது மனைவி இறந்து போகுது, அந்த ஆண்டவரை தூசிக்கிறதுக்கு ஒரு அளவே கிடையாது.
வியாதி வருது, அந்த தேவனை தூசிக்கிறதுக்கு ஒரு அளவே கிடையாது. யோசிக்கும் போது ரொம்ப கவலையா இருக்கு. எல்லாத்துக்குமே பதில் கிடைக்காது. யோபு கஷ்டப்படுகிற காரியம் அவருக்கு எதனாலங்கிறது தெரிய வச்சது. அவருடைய புஸ்தகத்தை படித்த நமக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப எல்லா காரியத்துக்கும் நமக்கு பதில் கிடைக்குமா? பதில் கிடைக்கவே செய்யாது. சில காரியங்களுக்கு கிடைக்கும், சில காரியங்களுக்கு கிடைக்காது. ஆனா அந்த நேரத்தில் ஞானவான்கள், புத்திமான்கள், விவேகிகள் என்ன செய்வார்கள்? மௌனம் காப்பார்கள். வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. உம்முன்னு அமைதியா ஊம மாதிரி இருந்துருவாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும், இந்த நேரம் நான் பேசினா நான் இமோஷன்ல பேசிடுவேன், கவலையில பேசிடுவேன், பாரத்துல பேசிடுவேன், என்ன பேசுன்னு அறியாமலே பேசிடுவேன். ஆனா என் தேவன் என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் நியாயத்திலே கொண்டு வந்து நியாயம் தீர்ப்பார் என்று பிரசங்கியில சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால பயபக்தியோட தான் எதனாலே கஷ்டப்படுகிறோம், எதனாலே வேதனை அனுபவம் எதுவுமே தெரியாது. ஆனா அந்த நேரத்துல அமைதி காப்பாங்க. ஜெபிக்க முடியாது, பாரத்தோடு இருப்பாங்க, ஆனா அமைதியா இருந்துருவாங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறது.